ஆதியாகமும் அதிகாரம் எட்டு தேவன் நோவாவையும் அவருடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தளினார் தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார் அப்பொழுது ஜலம் அமர்ந்தது ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன வானத்து மழையும் நின்று போயிற்று ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது நூற்று ஐம்பது நாளுக்குப் பின்பு ஜலம் அடைந்தது ஏழாம் மாதம் பதினேழாம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று பத்தாம் மாதம் மட்டும் ஜலம் வழிந்து கொண்டே வந்தது பத்தாம் மாதம் முதல் தேதியிலே மலைச்சிகரங்கள் காணப்பட்டன நாற்பது நாள் சென்றபின் நோவாதான் பேழையில் செய்திருந்த ஜன்னலை கறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான் அது புறப்பட்டு மேல் இருந்த ஜலம் போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாயிருந்தது பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான் பூமியின் மீது எங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்தப் புறா தன் உள்ளங்கால் வைத்து இழைப்பார இடம் காணாமல் திரும்பிப் பிழையிலே அவனிடத்தில் வந்தது அவன் தன் கையை நீட்டி பிடித்து தன்னிடமாக பிழைக்குள் சேர்த்துக் கொண்டான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து மறுபடியும் புறாவைப் பிழையிலிருந்து வெளியே விட்டான் அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது இதோ அது கொத்திக் கொண்டு வந்து ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது அதனாலே நோவா மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான் பின்னும் ஏழு நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான் அது அவனிடத்திற்கு திரும்பி வரவில்லை அவனுக்கு அறுநூற்று வயதாகும் வருஷத்தில் முதல் மாதம் முதல் தேதியிலே பூமியின்மேல் இருந்த ஜலம் வற்றிப் போயிற்று நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்துப் பார்த்தான் பூமியின்மேல் ஜலம் இல்லாதிருந்தது இரண்டாம் மாதம் இருபத்தேழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள் உன்னிடத்தில் இருக்கிற சகலவித மாம்ச ஜந்துக்கள் பறவைகளையும் மிருகங்களையும் பூமியின் மேல் ஊறுகிற சகல பிராணிகளையும் உன்னோடே வெளியே வரவிடு அவைகள் பூமியிலே திரளாய் வர்த்தித்து பூமியின் மேல் பல்கிப் பெருகக் கடவது என்றார் அப்பொழுது நோவாவும் அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் புறப்பட்டு வந்தார்கள் பூமியின் மேல் நடமாடுகிற சகல மிருகங்களும் ஊறுகிற சகல பிராணிகளும் சகல பறவைகளும் ஜாதி ஜாதியாய் பிழையிலிருந்து புறப்பட்டு வந்தன அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றைத் தெரிந்து கொண்டு அவைகளைப் பலிபீடத்தின் மேல் தன்னபலிகளாக பலியிட்டான் சுகந்த் வாசனையைக் கர்த்தர் முகர்ந்தார் அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் தொடங்கி பொல்லாததாயிருக்கிறது நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிகாலமும் பகலும் இரவும் உழைவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார்